நாகர்கோவில் பொன்னப்பர் திடலில் திறந்த வாகனத்தில் இருந்து தமிழக இளைஞர் நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கன்னியாகுமரி மக்களவை காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்துடன் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு சேகரித்தார். நடக்க இருக்கும் தேர்தலில் விஜய் வசந்த் அவரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளரை விட கூடுதலாக மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கூடி நின்ற மக்களை பார்த்து கேட்டுக்கொண்டார். மத்திய அரசு நம்மிடம் வாங்கும் வரி பணத்தில் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐம்பது பைசா மட்டுமே தமிழகத்துக்கு தருகிறது என்ற பதாதையை உயர்த்தி பிடித்து பிரதமர் மோடி தமிழகத்தை வஞ்சிக்கிறார் என சொன்ன அமைச்சர் உதயநிதி மேலும் ஒரு புகைப்படத்தை மக்களுக்கு காட்டினார். அதில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து செல்லும் படத்தை காட்டி மக்கள் மத்தியில் விஜய் வசந்திற்கு கை சின்னத்துக்கு வாக்கு சேகரித்தார்.
தொகையா நூறு ரூபா ஏத்துனது எட்நூறு ரூபா, நூறு ரூபா உங்களை ஏமாத்த நினைக்கிறாருமா? ஏமாந்துருவீங்களா திருப்பி? ஆனா நம்ம தலைவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். தருவார் நம்பிக்கை இருக்கா? அதே மாதிரி டோல் பூத் இருக்குல்லமா, சுங்கச்சாவடிகள், நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலை டோல் பூத் இருக்குல்ல, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக நிச்சயமா Tamilnadu இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளையும் அகற்றப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல், ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். தலைவர் சொன்னா செய்வார் நம்பிக்கை இருக்கா? ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு வாட்டி சொன்னதை செஞ்சவர். உங்களுக்கு தெரியும், சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவர் எப்படி முதலமைச்சரானாரு? மக்கள்கிட்ட போய் மக்களுடைய வாக்குகளை பெற்று, மக்களுடைய அன்பை பெற்று, மக்களுடைய ஆதரவை பெற்று முதலமைச்சரானார். கரெக்டா?